ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் ஆறாவது வசனம். பெரும் பாதைகள் பாழாய் கிடந்தது என்று சொல்லி தெபொராள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்ம எழும்பாத வரைக்கும் பாதைகள் பாழாய் கிடக்கும் என்று தெபொராளுடைய அந்த தரிசன பார்வை இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு உண்டாயிருக்கும். பாருங்க, நம்ம வாழ்க்கையில நம்மளை கொண்டுதான் தேவன் பெரிய காரியங்களை செய்ய தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். நம்மை கொண்டுதான் தேசத்திலையும் சமுதாயத்திலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கும்படியான காரியங்களை கர்த்தர் முன்குறித்து வைத்திருக்கிறார். இந்த அடிப்படையில தெபொராள் சொல்லுகிறார், ஒரு தாயாக நான் எழும்பும் வரைக்கும் தேசத்துல பெரும் பாதைகள், கிராமங்கள் பாழாய் கிடக்கும் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் எழும்ப வேண்டும். அநேக காரியங்களை விட்டு எழும்பும் போதுதான் தேசத்துல ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்க நம்மளால முடியும். அநேக இடங்களில பாவம் பெருகி இருக்கிறது. அநேக இடத்துல ஜனங்கள் அநேக விதமான அடிமைத்தனத்துல அகப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நாம் எழும்புவோம். நாம் எழும்பினால் மாத்திரமே தான் தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதனால இன்னைக்கு ஒரு தீர்மானம் செய்வோம். நான் எழும்புவேன், நிச்சயம் நான் எழும்புவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.